நம்ம ஜெரேமியா கார்ஸில் எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு மாருதி Swift கார் கொண்டு வந்தாச்சு. அதுவுமே ரொம்ப லோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் F C, insurance, body line, engine எல்லாமே ஒரு பக்காவான குவாலிட்டியில் தான் கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் மாருதி Swift, முக்கியமாக V D I, A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனுமே வரக்கூடிய ஒரு ஃபுல் ஆப்ஷன் கார் தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். விடிஐன்றது உங்களுக்கு டீசல் வேரியன்ட் வந்துடும். வண்டியோட பாடி லைன் எல்லாமே லைவாக பார்த்துருப்பீங்க. எந்த இடத்துலையும் சின்ன டின்ட்டு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இருக்காது. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்கள். இன்டீரியர் பொறுத்தளவுக்கு A C, power steering, power window, central lock எல்லா ஆப்ஷனும் வந்துடும். நல்ல சீட் கவர்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே அபவ் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் எல்லாமே நல்லா குவாலிட்டியில் இருக்கும். வண்டியோட இன்ஜின் குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இதுக்கு நம்ம ராஜபாளையம் ஜெரேமியா கார்ஸ் கோட் பண்ணுற கோட்டிங் ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா மட்டும். மார்க்கெட்டில் இன்னைக்கு Swift எஃப்சி எல்லாமே நீங்கள் அஞ்சு வருஷம் ரெக்கார்டு கரண்டோட ரெண்டரை லட்ச ரூபா, ரெண்டே முக்கால் லட்ச ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கு. நம்ம ஜெரேமியா கார்ஸோட கோட்டிங் ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா. நேரில் வாங்க, அதையும் எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக வாங்கி கொடுப்போம்.